அடுத்த சுற்று கனமழை பொறுத்த வரைக்கும் ரெடியாகி இருக்கு. மக்களே மறக்காம தேதி நோட் பண்ணிக்கோங்க. எந்தெந்த தேதிகளில் இந்த கனமழையானது வரப்போகிறது அப்படிங்கிற தகவலை நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான மாவட்டங்களில் பரவலாக கனமழையானது அதிகரிக்க போகுது. ஏன்னா பிப்ரவரி முதல் வாரத்தில் மறுபடியும் ஒரு சம மழை பார்க்க போகிறோம். ஏன்னா கடந்த 2 நாட்களாக 19 மற்றும் 20 தேதிகளில் இந்த திருநெல்வேலி, ராமநாதபுரத்தெல்லாம் சரியான மழை பொழிவு. நேற்றைக்கு மாலை நேரங்களில் உங்களுக்கு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, எத்தனை சென்டிமீட்டர் மழை பதிவாச்சுங்கிற தகவலை நேற்று மாலை நேரங்களில் உங்களுக்கு நம்ம சொல்லியிருந்தோம். போய் பார்க்கலனா போய் அந்த வானிலை அறிக்கை போய் பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. சொல்லிக்கிட்டே இருந்தோம், மிக கனமழை, கனமழையெல்லாம் ரொம்ப தீவிரமாக எந்தெந்த மாவட்டத்தில் மழை அதிகமாக வரும்னு சொல்லியிருந்தோமோ அங்கெல்லாம் நல்ல மழை வந்து பதிவாகியிருக்கு. இப்போ மறுபடியும் அடுத்த சுற்று மழைக்குள்ள நம்ம போக போகிறோம். எங்க இப்பயாச்சும் சென்னை பக்கம் நிறைய மழை வருமாங்கன்னு சில பேர்லாம் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம சொல்கிறோம் சென்னை பக்கம் மழை வருமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ அடுத்த சுற்று மழை ரெடியாகிட்டே இருக்கு. ஏன்னா இப்போதான் ஒரு மழை ஓய்வு கொடுத்த நிலையில மறுபடியும் அடுத்த கனமழை தமிழ்நாட்டில் கண்டிப்பாக வரும். இப்போ டேட் எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மழையிலேருந்து அப்போதான் நீங்கள் தப்பிக்கவே முடியும். ஏன்னா எந்தெந்த தேதிகளில் மழை வருதுங்கிறது உங்களுக்கு அந்தந்த மழை முடிவில் நம்ம சொல்லிடுறோம். குறைஞ்சது ஒரு 10 நாள் 15 நாட்களுக்கு முன்பதாகவே எப்படியெல்லாம் நமக்கு மழை பொழிவு இருக்க போகுதுங்கிற தகவல் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதே போல் மழையும் வந்துட்டு தான் இருக்கு. பாருங்க, தமிழ்நாட்டில் மழை வந்து ஓய்வு கொடுத்த மாதிரி தெரில. தென் மாவட்டங்களாகட்டும் டெல்டா மாவட்டங்களாகட்டும் விட்டு விட்டு பாருங்க, 20ஆம் தேதி வரைக்கும் பொங்கல் முடிந்துமே கூட நமக்கு இந்த தை பிறந்துமே கூட இந்த மழை பொழிவு முடிவில்லாமல் மிக கனமழை வந்துகிட்டு இருக்கு. அதே போலதான் அடுத்த சுற்று மழை பொழிவு எங்கு எப்போது எவ்வளவு மழை இருக்குங்கிறத இந்த வானிலை அறிக்கையில கேட்க போகிறோம். நம்ம சேனல் உங்கள் ஸ்க்ரீனில் வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ்லாம் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. நீங்கள் ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்குறதுனா வாங்கிக்கோங்க. அதாவது மழை காலங்கள் குளிர்காலங்களுக்கு தேவையான எல்லா பொருட்கள், அதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் நிறைய ஆஃபர்ஸில் வந்து தேவையானது போயிட்டுருக்கு. அதனால் இந்த இது வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, மறக்காமல் வாங்கி பயன்பெற்றுக்கொள்ளுங்க. தமிழகத்தில் ஏற்கனவே மிக கனமழை பதிவான நிலையில் மீண்டும் கனமழையானது தொடங்க போகுது. ஏற்கனவே பல மாவட்டங்களில் மிக கனமழை பதிவாகி அப்பாடா மழை முடிஞ்சிச்சுப்பா, அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் மழையே இல்லைன்னு சொல்லிட்டு திருநெல்வேலி மாவட்டத்தில் நீங்கள் ஜாலியாக இருக்கலாம். எப்போ வரைக்கும் அப்படின்னா 26 வரைக்கும். அடுத்து வரக்கூடிய ஜனவரி 26 வரைக்கும் எந்த கவலையும் இல்லாமல் தமிழ்நாட்டில் எல்லாருமே நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும். மழை கிடையாது, பகல் நேரங்களில் வெயில் மட்டும்தான், மாலை நேரங்களில் பனிப்பொழிவு, அதிகாலையில் பனிப்பொழிவுன்னு ஜனவரி 26 வரைக்கும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு மழை வருது பாருங்க, மறுபடியும் ஒரு கனமழைக்குள்ள நம்ம போக போகிறோம். எப்போ எந்த தேதியில அப்படிங்கிறத பார்க்கலாம்.
மீண்டும் பிப்ரவரி முதல் வாரத்திலிருந்து, பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து மறுபடியும் ஒரு மழை ஆரம்பிக்க போகுது, தொடங்க போகுது. நிறைய மேகக்கூட்டங்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் இது வந்து பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாத ஒரு மழை பொழிவு. ஒரு மிதமான மழை, சில இடத்துல கனமழை, அவ்வளவுதான். மற்றபடி வந்து மிக கனமழை மற்றும் அதி கனமழை கிடையாது. மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் கண்டிப்பாக நம்ம வந்து பார்க்க முடியும். ஏன்னா இந்த பிப்ரவரி முதல் வாரத்தில் தான் நல்ல வந்து ஒரு தீவிரமான ஒரு மழை பொழிவுகள் மறுபடியும் கடலோரத்தில் நல்லா அருமையாக இருக்கும். இப்போ கடந்த சுற்று மழை பொழிவுல எப்படி நமக்கு டெல்டா மாவட்டங்களும் தென் மாவட்டங்களும் நிறைய மழை கொடுத்துச்சோ அதே போலதான் இந்த சுற்றும் வந்து பெருசாக மாற்றமே இல்லைங்க. மறுபடியும் அதே இடம்தான், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் கனமழை பிப்ரவரி முதல் வாரத்தில் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது வரைக்கும் நீங்கள் வந்து சந்தோஷமா இருந்துக்கோங்க. மழை கிடையாது. நமக்கு வந்து வானம் மேகமூட்டமும் வெயில் மட்டும்தான் இருக்கும், பனிப்பொழிவு மட்டும்தான் காணப்படும். சரி, எத்தனை சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்கு? ஏன்னா இப்போவே வந்து 23 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. நீங்க வேற அடுத்த மழை வரப்போகுதுன்னு சொல்றீங்க. பிப்ரவரி முதல் வாரத்துல எத்தனை சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம்? புயலா வருமானு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம். இது வந்து புயலாக மாறுவதற்கான வாய்ப்பு இல்லை. புயல் சின்னங்களும் தமிழ்நாட்டில் இனிமேல் எதிர்பார்க்க முடியாது. அதெல்லாம் வடகிழக்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை முடிஞ்சாச்சு, அவ்வளவுதான். இதுக்கப்புறம் வந்து புயல் சின்னங்கள், புயல் வாய்ப்புகள்லாம் தமிழ்நாட்டில் எதிர்பார்க்க முடியாது. வேணும்னா உங்களுக்கு அவ்வப்போது மழை எதிர்பார்க்கலாம். அந்த மிதமான மழையும் கனமழையும் எப்போ வரப்போகுதுங்கிற டேட்டு தான் இவ்வளோ நேரம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். தமிழக கடலோர மாவட்டங்கள் மட்டும் பிப்ரவரி முதல் வாரத்தில் பரவலாக மழை கிடைக்கும். தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னையிலிருந்து குமரி வரைக்கும் எல்லா பகுதிகளுமே தான். ஏன்னா இப்போ சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் ஒரு சில பகுதிகளில் நமக்கு மிதமான மழையானது கண்டிப்பாக இருக்கும். ஓரிரு இடங்களில் கனமழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதுபோல கடலூர் மாவட்டங்கள் விழுப்புரம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டங்கள், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி என இந்த பகுதிகளிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் பிப்ரவரி முதல் வாரத்தில் மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் நிச்சயமாக இருக்கும். அதில் நமக்கு தேதிகளில் எந்த மாற்றமும் இல்லை. மறுபடியும் நல்ல ஒரு சிறப்பான மழை வரப்போகுது. கடலோர மாவட்டங்களில் மிதமானதிலிருந்து கனமழை மட்டும் எதிர்பாருங்க. ஒருவேளை இந்த மழையும் மிக கனமழையோ இல்லை அதிக கனமழையோ மாற வாய்ப்பு இருந்தால் வரும் நாட்களில் அறிவிக்கிறோம். தற்போதைக்கு மறுபடியும் பிப்ரவரி முதல் வாரத்தில் பரவலாக மழை பெய்யும் அப்படிங்கிற தகவலோடு இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னும் நமக்கு இன்னும் நிறைய மாவட்டங்களில் மழை பெய்யாமலே போயிடுச்சு. கடந்த சுற்று மழையில் வந்து ஒரு சில மாவட்டத்தில் கனமழை கிடைச்சது, ஒரு சில மாவட்டத்தில் மிதமான மழை கிடைச்சது. இன்னும் ஒரு சில பகுதிகளில் எங்களுக்கு மழை வரலை. பகுதி எங்கள் பக்கத்து ஊரில் மழை வந்திருந்தது, ஆனால் எங்கள் ஊரில் பார்த்தா பெருசாக மழையவே காணோம் அப்படிங்கிற தகவல் நிறைய பேர் கொடுத்துருந்தீங்க. பகுதியான மழை பொழிவு அவ்வளோதான். நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழை முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுனால பகுதி பகுதியாக தான் நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்குமே தவிர மாவட்டம் முழுவதும் கனமழைங்கிறது குறிப்பிட்டு சில பகுதிகள் மட்டும்தான் இருக்கும். அதே போல தான் பிப்ரவரி முதல் வாரத்திலும் பகுதியாக விட்டு விட்டு நமக்கு மழை கிடைக்கும். மாவட்டம் முழுவதும் கனமழை கிடையாது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். அதே போல் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில் இதுக்கப்புறம் மழை வாய்ப்புகள் எப்போனா பிப்ரவரி முதல் வாரத்தில் தான் உங்களுக்கு மழை பொழிய வாய்ப்பு இருக்குது. ஒரு 5 நாளுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம். ஏன்னா ஏற்கனவே 23 சென்டிமீட்டர் மழை வந்து ஓய்வு கொடுத்துருக்கு. அடுத்து வரக்கூடிய 5 நாட்கள் 6 நாட்களுக்கு மழை இல்லை, உங்களுக்கு வெயில் மட்டும்தான் இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மிக கனமழை பதிவான பகுதிகள்லாம் இயல்பு நிலை மாறிடும். கவலைப்படாதீங்க. ஏன்னா மறுபடியும் ஒரு 23 சென்டிமீட்டர் மழை வந்துருச்சுன்னா எங்கள் ஊரே வெள்ளத்தில் மூழ்கிருமோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதெல்லாம் ஊரில் வெள்ளத்தில் மூழ்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்போ ஒரு மழை தானே வந்திருக்கு. ஏன்னா அடுத்தடுத்த மழை தொடர்ந்து உங்களுக்கு ஒரு 2-3 நாளாக 20 சென்டிமீட்டர் மழை வந்தால் தான் பெரிய ஆபத்தில் முடிஞ்சிடும். நமக்கு ஒரு நாள் மட்டும்தான் அந்த 23 சென்டிமீட்டர் மழை வந்ததுனால உங்களுக்கு வந்து பெரிய ஆபத்துகள் இனிமேல் இருக்காது. இன்னைக்கு மதியத்துலேருந்தே நீங்கள் பார்ப்பீங்க, நல்ல வெயில் வந்து காணப்படும். மழை பெய்த பகுதிகள் கூட நல்ல ஒரு வெயில் வந்து காணப்படும். ஆனால் அதிகாலையில் அதே சமயங்களில் பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையில் அதிகாலை நேர பனிப்பொழிவு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி வந்து மிக கனமழையோ அதிதீவிர கனமழைக்கோ தமிழகத்தில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவு அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். படிப்படியாக எல்லா மாவட்டங்களிலும் கனமழை வந்து முன்னேறும். இப்போதைக்கு நமக்கு மழை கிடையாது. ஏன்னா இப்போதைக்கு நமக்கு வான மேகமூட்டம்னு சொல்லிட்டோம். அதனால் பிப்ரவரி முதல் வாரத்திலிருந்து மீண்டும் பரவலாக மிதமானதுலேருந்து கனமழை இருக்கும். அதுக்கப்புறம் பிப்ரவரி 3வது வாரத்தில் கொஞ்சம் மழை இருக்கும். அதோடு அதுக்கப்புறம் நல்ல ஒரு வெயில் ஆரம்பிச்சிடும் மார்ச் மாதங்களில். இன்னொரு முக்கியமான தகவல், எந்த அளவுக்கு மழை பொழிவு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கோ அதே மாதிரி வெயில் சீக்கிரமாக நமக்கு முடியறதுக்கான வாய்ப்பு இருக்காது. ஏன்னா வந்து மார்ச் மாதமே வந்து 37, 38 டிகிரி செல்சியஸில் போயிடும். ஏப்ரல் மாதங்களில் 40 டிகிரி செல்சியஸ் வர ஆரம்பிச்சிடும். மே மாதங்களில் 43, 44 டிகிரி செல்சியஸ் தமிழ்நாட்டில் வந்து பதிவாகும். கண்டிப்பாக இந்த வருஷம் அசௌகரியங்கள் ஏற்படும். மிக கனமழை ஒரு பக்கம் இப்போ நமக்கு நிறைய இடங்களில் பதிவாயிருந்தாலும் கோடை காலங்களில் ரொம்பவே கடுமையான வெப்பம் 43 டிகிரி செல்சியஸ் மேலே, அதாவது இயல்பிலிருந்து 1 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் அதிகமாக இருக்குது. அதனால் வரக்கூடிய கோடை காலங்கள் குறித்து இனி வரும் நாட்கள் உங்களுக்கு அறிவிக்கப்படும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.